தேசிய கதிர் ஆசிரியர் குழுவில் திறம்பட பங்காற்றி வரும் திருவாளர் எஸ் ராபர்ட் அவர்களின் பிறந்தநாள் விழா நேற்று அவரது இல்லத்தில் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தேசிய கதிர் குடும்பம் அதன் ஆசிரியர் ஒளிராஜ் அவர்கள் தலைமையில் ராபர்ட் அவர்களை சந்தித்து அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்ந்தது. தேசிய கதிர் வெளியீட்டாளர் மற்றும் அதன் ஆசிரியருமான திருமிகு ஞான சகாயநாதன் அவர்கள் தன் சிறப்பு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
ரொம்ப thank you.
நீடூழி வாழ்க. நீங்கள் உங்கள் சமூக சேவைலாம் ரொம்ப நிறைய பண்ணியிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். உங்களை அர்ப்பணிச்சிருக்கீங்கன்னு தெரியும். உங்களை மாதிரி நாங்களும் நல்லபடியாக வர வேண்டும். நீங்களே எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறீங்க எங்களுக்கு.
ராபர்ட் அவர்களோடு இணைந்து அன்பு நற்செயல் பணிகளை செய்து வரும் கவிஞர், எழுத்தாளர் காஷ்மீர் ரோச் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
ஒரே ஒரு உறவு கூட அடிக்கடி தொடர்பு கொள்ளணும், அடிக்கடி பேசணும் அப்படின்னு நான் நினைச்சேன்னா அது திரு ராபர்ட் அவர்கள் தான். ஏன்னா ஆனா அவருடைய பணிகள் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டம். எங்கெங்கேயோ இருக்கிற ஒரு கிராமங்களுக்கு, எங்கெங்கேயோ இருக்கிற குக்கிராமங்களுக்கு, எங்கெங்கேயோ இருக்கிற அனாதை பிள்ளைகளுக்கு, ஏதும் அறியாத பிள்ளைகளுக்கு, ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த உதவணுன்ற எண்ணம் அவரு, நான் வெளிப்படையா, நான் இன்னும் அவருடைய வீட்டுக்கு நான் போனதில்லை, ஆனா வெளிப்படையா நான் பார்க்கிறேன். பெரிய ஒரு வசதிக்காரங்க அப்படின்னு சொல்ல முடியாது, ஆனா பெரிய நல்லெண்ணம் கொண்டவங்க, பெரிய ஒரு உபகாரி அப்படின்றத நான் ஒரு நிறைய நேரம் நான் பார்த்திருக்கிறேன். தன்னால முடியுதோ முடியலையோ, ஆனா ஒரு எதிர்பார்த்த ஒரு எண்ணத்தை, எதிர்பார்த்த ஒரு செயலை எப்படியாவது முடிக்கணும்ன்ற ஒரு வைராக்கியம் வச்சிருப்பார். அது எப்படியாவது நடத்திடணும். இப்ப நான் அதுல ஒரு உதாரணத்தை சொல்லணும்னா, ஊட்டியில ஒரு கிராமத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தார். அப்ப நான் நினைச்சேன், ஊட்டியில எங்கேயோ இருக்கிற ஒரு கிராமம் அப்படின்னு. ஆனா அந்த கிராமத்துக்கு போறதுக்கு முன்னால அதுக்கு என்னென்ன தேவையான செயல்கள் செய்யணுமோ, அந்த அந்த மக்களை சந்திக்கிறதுக்கு தேவையான பொருட்களை சேர்ந்ததுல இருந்து, அந்த அந்த கிராமத்துல இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு தேவையான அதை உபயோகப்படுத்தின துணியா இருந்தாலும் அதை சேர்க்கிற ஆர்வம் எல்லாத்தையும் சேர்த்து அந்த கார்ல தான் உட்கார கூட முடியாத அளவுக்கு அவ்வளவு துணிகளையும் சேர்த்துக்கிட்டு அதை எடுத்துக்கிட்டு அங்க போனது ஒவ்வொரு நாளும் நான் பிரமிக்கிறேன் அந்த அந்த செயலை. முழு நேர பணியாளராக இருக்கிறார், முழு நேர உதவியாளராக இருக்கிறார், முழு நேர தொண்டரா இருக்கிறார், முழு நேர நிர்வாகியா இருக்கிறார். அது என்னால அதை பார்த்த அந்த பிரமிப்புல இருந்து என்னால மீள முடியல. அவருடைய பிறந்த நாளில் இன்னும் இன்னும் அதிக ஆர்வத்தோடு அவர் தொடர்ந்து பணியாற்ற நான் அவருக்காக ஜெபிக்கிறேன். எனக்கும் அவருக்கும் பாத்தீங்கன்னா மாத கணக்குல தான் நான் சீனியரா போயிட்டேன்.
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த நேரத்துல இந்த ஒரு அருமையான வாய்ப்பை எனக்கு தந்த திரு தேவராஜ் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்துல திரு ராபர்ட் அவர்களை வாழ்த்துவது எனக்கு கிடைத்த ஒரு பெரிய பேராக நான் நினைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி.
ராபர்ட் அவர்களோடு இணைந்து திருமண நற்செயல் பணிகளை செய்து வரும் சக்கரியாஸ் அவர்களும் தம்முடைய வாழ்த்துக்களை பகிர்ந்தார்.
எங்களை வழி நடத்துகின்ற எங்களுடைய அன்பு சகோதரர் திரு ராபர்ட் அவர்களுக்கும் இந்த மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சகோதரர் அவர்களை எப்படியெல்லாம் பாராட்ட வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் அவரை பார்த்த உடனே வார்த்தைகள் வரவில்லை. அவர் ஒரு உண்மையான இறை ஊழியர். அதற்கு மேலே ஒரு படி மேலே சொல்ல வேண்டும் என்றால் நிறைய சேவைகளை செய்திருக்கிறார். சகோதரர் காஷ்மீர் ரோச் அவர்கள் சொன்னதைப் போல நிறைய பெரிய அரிய பல சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய உடல் வலிமை இல்லாவிட்டாலும் உள்ள வலிமையால், தூய ஆவியினுடைய வல்லமையால் அவர் உந்தப்பட்டு இந்த நிறைய உன்னதமான பணிகளை செய்கிறார். வருகின்ற நாட்களிலே அவர் கொண்டாடப் போகின்ற 60வது பிறந்த நாள் விழா வெற்றிகரமாக அமைந்து அவர் 60 அல்ல 20 வயது இளமையை போல இருக்கின்றார். இருந்தாலும் எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு நல்ல உடல் பலத்தையும் உள்ள பலத்தையும் கொடுத்து அவரை மென்மேலும் 100 ஆண்டுகள் வாழ்த்திட வேண்டும் என்று எங்கள் அனைவரின் சார்பாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராபர்ட் அவர்களோடு இணைந்து பல்வேறு நற்செயல் பணிகளை செய்து வரும் திரு மா ஆ தேவராஜ் அவர்கள் தம்முடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
இன்று அண்ணன் ராபர்ட் அவர்களின் பிறந்த நாள். சிறந்த சமூக செயல்பாட்டாளர், அன்பு நற்செயல் பணியாளர், மிகச்சிறந்த எழுத்தோவியங்களை கொடுப்பவர், அன்பியம் ஒரு உறவு வாழ்வு போன்ற புத்தகங்களை படைத்தவர், தேசிய கதிர் இதழின் ஆசிரியர் குழுவில் அலங்கரிப்பவர், இப்படி பன்முக தன்மை கொண்ட அண்ணன் ராபர்ட் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடுவதில் நாங்கள் மிகவும் சந்தோஷமடைகின்றோம்.
வீடியோ வீடியோ.
அவர்கள் நீடூழி பல்லாண்டு காலம் பல்லாண்டு காலம் வாழ தேசிய கதிர் சார்பில் எங்களின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
வெகு தொலைவு வந்திருந்து வாழ்த்திய சிறப்பு செய்தியாளர்களுக்கு ராபர்ட் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். ராபர்ட் தான் எழுதிய அன்பியம் ஒரு உறவு வாழ்வு புத்தகத்தை தேசிய கதிர் முதன்மை செய்தியாளர் டெர்கின் சுந்தர் சிங், சிறப்பு செய்தியாளர்கள் மாரி செல்வம், ஆனந்தகுமார் ஆகியோருக்கு வழங்கி மகிழ்வித்தார். பல அன்பு நற்செயல் பணிகள் செய்வதும் தேசிய கதிரோடு இணைந்து பயணிப்பதையும் எண்ணி ராபர்ட் அவர்கள் இன்னும் பல்லாண்டு வாழ வாழ்த்துகிறது தேசிய கதிர்.